Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வாழைக்காயில் அருமையான ஸ்நாக் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காயில் மேல் காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி இது ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் குக்கரில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சும் எடுத்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதிகமாக வேண்டாம், ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ ஒரு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வாழைக்காய் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை தோலெல்லாம் நீக்கி எடுத்துக்கலாம். ஒரு விசில்லையே நல்லா வெந்து வந்திருக்கும். ரொம்ப அதிகமாக விசில் விட்டுட்டிங்கன்னா கொலகொலன்னு ஆகிடும். அதனால் ஒரு விசில்லையே இறக்கிடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு நல்லா கீறி விட்டுட்டு தோலை பிரித்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கத்தி வச்சு கீரை கூட வேண்டாம், பிரித்தாலே தோல் நல்லா ஈஸியாக பிரிக்கிறதுக்கு வந்துடும். இந்த மாதிரி தோலெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுட்டு இதை வந்து நான் ஒரு கிரேட்டர் வச்சு துருவி எடுத்துக்க போகிறேங்க. நீங்கள் துருவியும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பருப்பு மத்து வச்சு நல்லா மசிச்சும் எடுத்துக்கலாம். பருப்பு மத்தில் ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சும் எடுத்துக்கலாம். துருவி எடுக்கும்போது அந்த வாழைக்காய் அங்கங்கே சாப்பிடும்போது தட்டுப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நல்லா மசிச்சிட்டோம்னா கொல கொலன்னு இருக்கும். அதனால் நான் துருவி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி துருவியோ இல்லை மசிச்சோ எடுத்துக்கோங்க. இப்போது எடுத்துருக்கிற வாழைக்காய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம திரும்ப மசாலாலாம் சேர்த்து நல்லா பிசையும் போது நம்ம கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து பரட்டி வச்சுருக்கிறேங்க. அடுத்ததான் இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் கருவேப்பிலையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 வாழைக்காய்க்கு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா உங்கள் டேஸ்ட் தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா பார்த்து சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனா கசப்பு தன்மை வந்துடும். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே மிளகுத்தூள் சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த தனி மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் தூள் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. கடைசியாக இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. துளி கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த வாழைக்காயிலேருந்து வர தண்ணியிலேயே நல்லா நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பிரிஞ்சு போகாமல் நல்லாயிருக்கும். நல்லா நான் காமிச்சிருக்கோம், நம்ம அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா இந்த வாழைக்காயிலேருந்து வர தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்குங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, பூரி மாவு பக்குவத்தில் இருக்கணும். அந்த அளவு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் எண்ணெயில் போடும்போது நமக்கு பிரிஞ்சு போகாது. இந்த மாதிரி நல்லா மாவை திக்காக பிசைஞ்சதுக்கப்புறமா இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன் பொரிக்கிறதுக்காக. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். மிதமான சூடு வந்ததுக்கப்புறமா நான் உருட்டி வச்சுருந்த மாவில் பார்த்திங்கன்னா உருண்டை ஷேப்லேயும் புல்லட் ஷேப்லேயும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் போட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்ப கொதிக்கக்கூடாது. மிதமான சூடாக இருக்கும் போதே நம்ம உருட்டி வச்சிருந்த உருண்டை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி ஃப்ளேமும் மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுத்துக்கோங்க. வெளியே சீக்கிரம் செவந்திரம் உள்ளே வெந்து வராது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக நிறம் மாறினதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த உருண்டைகளை போட்ட உடனே கிளறக்கூடாதுங்க. போட்டுட்டு அந்த எண்ணெயோட சலசலப்பு லைட்டாக அந்த மாதிரி கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறமா தான் கரண்டியை வச்சு லைட்டாக கிளறி விடணும். அப்பப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா லைட்டாக அப்படியே திருப்பி போட்டு திருப்பி போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கணும். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 6 நிமிஷத்துக்குள்ளே இந்த நம்ம உருண்டை நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக செய்கிற வாழைக்காய் கோலா உருண்டை தாங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். நம்ம மசாலா, அதாவது வெங்காயம் தேங்காய் எல்லாம் வதக்கி அரைச்சி செய்யாமல் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வீட்டில் இருக்கிற சிம்பிளான மசாலா பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான வாழைக்காய் kola urundai ரெடி. இது நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் கூட தொட்டுட்டும் சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு ஒரு உருண்டை நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான சிம்பிளான வாழைக்காய் kola urundai ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.